ஒரு அழகா வந்து ஒரு தேள் என்ன செஞ்சுதான் ஒரு முனிவரை கொட்டிக்கிட்டே இருந்ததாம். அவர் அந்த தேலை எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்காரு, அது கொட்டிக்கிட்டே இருக்கு. உடனே அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் முனிவரை பார்த்து, ஐயா என்னையா நீங்க அதுவும் கொட்டிக்கிட்டே இருக்கு, நீங்களும் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதை அடிச்சுட்டுமாயா அப்படின்னு கேட்கிறான். பாரேன், அது ஒரு தீங்கை செய்கிறது, அதுல கூட அது உறுதியா இருக்கு. நான் நல்லது பண்றேன், நான் ஏன் அதுல உறுதியா இருக்க கூடாது? அது அதனுடைய குணத்தை மாற்றாத போது நான் மட்டும் ஏன் என்னுடைய குணத்தை மாத்தணும்? அது கொட்டுவது அதனுடைய குணம், நான் மன்னிக்கிறது ஏன் குணம்? இதுல யாரு உறுதியா இருக்கான்னு பார்க்கலாம்னு அவர் விட்டுட்டே இருந்தாராம். அது மாதிரி இங்க இங்க நிறைய பேர் நல்ல குணம் நிறைய பேர்ட்ட இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, யாராவது ஒருத்தர் ஒரு பத்து ரூபா கொடுத்துருப்பான் யாருக்காவது, அவன் அவன் முன்னாடியே பிச்சை எடுக்கிறவன் அவனே அவன் முன்னாடி சிகரெட்டை வாங்கி ஊதிருப்பான். இதை பார்த்த உடனே இனிமே எவனுக்குமே காசு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவான். சிலருடைய கசப்பான அனுபவங்கள் யாருக்குமே உதவி செய்யக்கூடாதுன்ற எண்ணத்தை தந்துடும். ஒரு தடவை இறக்கப்பட்டு கஷ்டப்பட்டவொடனே இனிமே யார் மேலே இறக்கப்படக்கூடாது. ஒரு தடவை நட்பு ஏமாத்தினோடனே இதுமே யார் மேலேயும் நட்பு கொள்ளக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நீ யாரு, அவ்வளவுதான். உனக்கான பலன் இறைவன் தருவான். கீழ்த்தரமான மனிதர்கள் என்னைக்கும் நேர்மை, நியாயம், உதவி எல்லாம் எதிர்பார்க்க முடியும். நம்ம நம்மளா இருப்போம், பெரிய மனுஷனா.